ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நல்லா முருங்கைக்காய் கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார். அதுக்கு சைடிஷாக நான் வந்து வாழைப்பூ பக்கோடா தான் செய்ய போகிறேன். இங்கே நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக தனியா பவுடர், மிளகு பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் கலருக்கு கேசரி பவுடர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கடலை மாவு, நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சூடாக எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கு. நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக லஞ்ச் மெனு ரெடி பண்ணிட்டேன். லஞ்ச் பாக்ஸுக்கு இதான் கொடுத்து அனுப்ப போகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வாழைப்பூலே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.